Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம பரணி தீபம் எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் ஏற்றுவது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளைத்தான் நம்ம திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடி வருகின்றோம். இந்த திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் ஏற்றுவது தான் பரணி தீபம். இந்த பரணி தீபம் எதற்காக ஏற்றுகின்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும், யம தர்மனின் ஆசியை பெறுவதற்கும், சிவபெருமானின் அந்த ஒரு அருள் கடாட்சம் நம்மளுக்கு கிடைப்பதற்கும், நம்ம குடும்பத்துல சகல சௌபாக்கியங்களும் பெருகுவதற்கும் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகின்றது. திருவண்ணாமலையில அவங்க பரணி தீபம் காலையில அதிகாலையில ஏற்றுவாங்க. நம்ம அந்த பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த மாலை நேரத்துல ஏற்றலாம். இந்த வருடம் இந்த பரணி நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, நம்ம எப்பொழுது விளக்கு ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் ஏற்றலாம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் ஆலயம்தான். அந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் மகா ஜோதியாக, ஜோதி வடிவமாக நமக்கு அந்த சிவபெருமான் காட்சி தருகின்றார். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கார்த்திகை திருநாளுக்கு முதல் நாள் நம்ம எல்லாருமே பரணி தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பரணி தீபம் வீடுகளில் கட்டாயம் ஏற்றக்கூடிய ஒரு தீபமாக சொல்லப்படுகின்றது. நிறைய பேர் இதை ஏற்றுவதில்லை. ஆனால் இந்த பரணி தீபம் ஏற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் திருக்கார்த்திகை தீபம் எப்பொழுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நாளாக வருகின்றது. அடுத்தது டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகை தீப திருநாளாக வருகின்றது. டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை பஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டும். இந்த 3 நாட்களும் கட்டாயமாக நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்போ இந்த பரணி தீபம் எப்பொழுது ஏற்றலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம சொன்ன மாதிரி மாலை 6 மணிக்கு எப்பொழுதும் அந்த பரணி தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மாலை 6:20க்கு மேலே தான் பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. அதனால நீங்க ஒரு 6:30 மணியிலிருந்து நீங்க இந்த பரணி தீபத்தை ஏற்றலாம். இந்த பரணி தீபத்தை நம்ம வீட்டிற்கு வெளியே ஏற்றலாமா, வீட்டிற்கு உள் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டிற்கு வெளியில் ஏற்றுவதை விட பூஜை அறையில் நீங்கள் 5 தீபத்தை ஏற்ற வேண்டும். இதுதான் பரணி தீபம். அந்த மஞ்சள் குங்குமம்லாம் அகல் விளக்குக்கு வச்சு ஒரு தாம்பாளத்தில் இந்த 5 தீபத்தையும் வச்சு, ஏன்னா இது பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய ஒரு தீபமாக நம்ம ஏற்றுகின்றோம்.
அதனால 5 தீபத்தையும் நம்ம வேறு வேறு இடத்துல வச்சு ஏற்றாம ஒரே தாம்பாளத்துல இந்த 5 தீபங்களையும் வச்சு நீங்க வந்து பூஜை அறையில ஏற்றி வைத்தாலே போதுமானது. இந்த 5 தீபம் தான் ஏற்றணுமா அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு எத்தனை தீபம் ஏற்ற வேண்டுமோ உங்க வீட்டுல வாசல்ல 2 ஏற்றி வைக்கலாம். வீட்டிற்குள்ளும் நீங்க வந்து தீபங்கள் வந்து ஏற்றி வைக்கலாம். நிறைய பேர் வந்து பரணி தீபம் அப்படின்னாலே 5 தீபம் தான் ஏற்றுவாங்க. உங்களுக்கு பழக்கம் இருந்தா நீங்க வந்து வேறு இடங்கள்லையும் தீபம் வந்து அன்னைக்கு எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி 5 தீபங்களை ஏற்றி நம்ம வழிபடுவதன் மூலம் நமது முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். முன்னோர்களின் ஆத்மா வந்து சாந்தி அடையும். அந்த சிவபெருமானின் ஆசீர்வாதமும் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். மொத்தத்துல நம்ம இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் பல்வேறு நன்மைகளை நீங்க வந்து பெறலாம். வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து பெருகும். ஏன்னா இந்த திரு கார்த்திகை அன்றுதான் சிவபெருமான் அடிமுடி காணாத அந்த லிங்கோத்பவராக ஜோதி லிங்கமாக ஜோதி வடிவில் உலகுக்கு வந்து காட்சியளித்தார். அந்த ஒரு தினத்தை தான் நம்ம வந்து இந்த திருக்கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல நம்ம வீட்டில் அந்த பரணி தீபத்தையும் ஏற்றி வச்சு நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா அந்த ஈச பெருமானின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த திருக்கார்த்திகையை பற்றி நிறைய பதிவுகள் வந்து வர இருக்கின்றது. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க வீவர்ஸ். Thank you.